இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். கும்பகோணத்திற்கு அருகிலே இருக்கின்ற நொச்சிக்குப்பம் என்கின்ற கிராமத்தில் இரவோடு இரவாக பாட்டாளி மக்கள் கட்சியின் கொடி கம்பத்தை சமூக விரோதிகள் சிலர் வெட்டி சாய்த்திருக்கிறார்கள். அந்த கொடி கம்பத்தை வெட்டியவர்களை உடனடியாக கண்டுபிடித்து கைது செய்ய வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் அந்த கொடி கம்பம் வெட்டப்பட்ட இடத்திலேயே அமர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் சார்பாக அந்த சாலை மறியலுக்கு தலைமை பொறுப்பினை ஏற்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் உழவர் பேரியக்க தலைவர் ஆலயமணி அவர்கள் காவல்துறையை சார்ந்தவர்களிடம் எந்த அளவிற்கு வாக்குவாதம் செய்திருக்கிறார், எந்த அளவிற்கு நீதிக்காக போராடி இருக்கிறார் என்கின்ற காணொலியை நாம் அனைவரும் பார்ப்போம். அதற்கு பிறகு நம்முடைய கருத்துக்களை பதிவு செய்வோம்.
கார் தான் சார் இடிச்சிருக்கு, வேணும்னே விட்டு தான் அடிச்சிருக்கான். மத்த கொடி கம்பம் மட்டும் தான் இடிச்சவன்.
இல்ல இல்ல இது வந்து இந்த பக்கமும் கட்டை இருக்கு, இந்த ஓரத்துலயும் கட்டை இருக்கு. அதை மட்டும் நடுப்புற இடிக்கிறதுக்கு காரணம்
அதை வேணும்னே பண்ணிருக்கான் சார். ஆளு இப்ப இதை கண்டுபிடிச்சிருவாங்க. அதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் நாங்க கண்டுபிடிச்சிருவோம். நாங்க பாக்குறோம், என்னன்னு பாக்குறோம். பந்தலூர் கடத்தல சிசிடிவி கேமரா இருக்கு, அதெல்லாம் உடைச்சவன ஏன் நடவடிக்கை எடுக்கல? இருக்கல, கேமரா இருக்கு பாருங்க, பாருங்க சார். அப்ப அவனை இடி சார், அங்க கேளுங்க, இந்த வினோத்தை கேளுங்க. அங்க இருக்குது சிசிடிவி கேமரா இருக்கு, அதையே போலீஸ் வச்ச கேமரா, அதையே இடிக்கிறான்னா இப்ப இந்த என்ன நாடு இது? போய் பாருங்க. கம்ப்ளைண்ட் என்ன சார்? கொலை பண்றவன் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு கொலை பண்ணுவானா? கம்ப்ளைண்ட் கூட எழுதி கொடுத்த கம்ப்ளைண்டா கிடப்புல கிடக்கு. நான் வரிசையா காட்டுறேன் எந்தெந்த கம்ப்ளைண்ட் கிடப்புல கிடக்குன்னு. ஏன்னா போலீஸ் எங்கதாங்க கொடுத்ததை வந்து என்ன என்னன்னு திருப்பி திருப்பி கேக்குறீங்க. எப்ப கேட்டாலும் கோர்ட்டு கோர்ட்டு கோர்ட் கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்க. எதுக்கு போலீஸ் எனக்கு இருக்கு? என்னத்துக்கு இருக்கு? எவனாச்சும் ஒருத்தன் தப்பு பண்ணிட்டு மண்ணெண்ணெய் வச்சுட்டு மிரட்டினா அவனுக்கு பயப்படுறீங்க. அங்க வந்து நின்று போலீஸ் எங்களை வைக்கிறான், அவனை கேட்க மாட்டேங்கிறீங்க. எதுக்கு இருக்கு உடுப்பு, எதுக்கு இருக்கு போலீஸ் அதுல? நானே ஆயிரம் தப்பு பண்றேன், நானே ஆயிரம் தப்பு பண்றேன், மண்ணெண்ணெய் வச்சுட்டு மிரட்டினா என்ன விட்டுருவீங்களா? இதெல்லாம் ஒரு பொழப்பா? நான் ரொம்ப வருத்தமா இருக்கு சார் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு. பந்தநல்லூர் போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷனே கிடையாதுங்க. போலீஸ் ஸ்டேஷன் எடுத்தா பெரிய ஐஜி மாதிரி எடுக்கிறதே கிடையாது. எல்லாம் ஐஜி அங்க இருக்கிறவங்க பூரா.
உழவர் பேர் இயக்கத்தின் மாநில தலைவர் ஆலயமணி அவர்கள் காவல்துறையை சார்ந்த அதிகாரிகளிடம் நியாயத்திற்காக எந்த அளவிற்கு போராடி கொண்டிருக்கிறார், எந்த அளவிற்கு தன்னுடைய வாதங்களை வீதியிலேயே முன்வைத்திருக்கிறார் என்பதையெல்லாம் பார்த்திருப்பீர்கள்.
வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி வரவிருக்கின்ற ஞாயிற்றுக்கிழமை இதே கும்பகோணம் மாநகரத்தில்தான் வன்னியர் சங்கத்தின் அனைத்து சமுதாய நல்லிணக்க மாநாடு நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டை சீர்குலைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடனேயே இப்படி இரவோடு இரவாக பாட்டாளி மக்கள் கட்சியின் கொடி கம்பத்தை வெட்டி சாய்த்திருக்கிறார்களா என்ற சந்தேகம் எழுகிறது. ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கத்தை சார்ந்தவர்கள் தொடர்ந்து அந்த மாநாட்டு வேலைகளில் தீவிரம் காட்டி வருகின்ற வேளையில் அந்த மாநாட்டு வேலைகளுக்கு தொய்வை ஏற்படுத்துகின்ற வகையில் இப்படிப்பட்ட சம்பவங்களால் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களையும் வன்னியர் சங்கத்தை சார்ந்தவர்களையும் திசை திருப்பி அந்த மாநாட்டு வேலைகளை செய்ய விடாமல் தடுப்பதற்கு ஒரு சதி நடக்கிறதா என்ற சந்தேகம் தொடர்ந்து எழுந்து கொண்டுதான் இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் இன்றைக்கு இருக்கின்ற திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, வியாபாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. இரண்டு பேருக்கு மட்டும்தான் பாதுகாப்பு இருக்கிறது. ஒன்று பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்கின்ற காமுகர்களுக்கு, இன்னொன்று கஞ்சாவிற்கும் சமூக விரோதிகளுக்கு, இன்னொன்று டாஸ்மார்க் விற்பனை செய்யப்படும் டாஸ்மார்க் கடைகளுக்கு. திமுக ஆட்சியில் இவைகளுக்கு மட்டும்தான் பாதுகாப்பு இருக்கிறது. திமுக ஆட்சிக்கு எதிராக யார் கருத்து சொன்னாலும் அவர்களை தேடி பிடித்து கைது செய்யத்தான் திமுக அரசு துடிக்கிறதே தவிர திமுக ஆட்சியின் மீது விமர்சனத்தை வைக்கின்றவர்கள் குற்றச்சாட்டில் உண்மை இருக்கிறதா என்று ஆராய்ந்து உண்மை இருக்கின்ற பட்சத்தில் அந்த குற்றச்சாட்டுக்களை களைய வேண்டும், குற்றம் நடைபெறாமல் தடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இன்றைக்கு ஆளுகின்ற திமுக ஆட்சியாளர்களுக்கு எல்முனையளவும் இல்லை. அதனால்தான் இப்படி தொடர்ந்து பல இடங்களில் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொடி கம்பங்களை சமூக விரோதிகள் வெட்டி சாய்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களும் வன்னியர் சங்கத்தை சார்ந்தவர்களும் இப்படியே அமைதி காப்பார்கள் என்று எதிர்பார்க்க வேண்டாம். ஒரு நாள் நாங்கள் திருப்பி தாக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் எங்கள் கம்பத்தின் மீது எவன் கை வைத்தாலும் அவன் எந்த நிலைக்கு ஆளாவான் என்பது அனைவருக்கும் தெரியும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.